SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த அழகான சூப்பர் குவாலிட்டியில் ஒரு சாகிவால் கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, ஸோ என்ன ஈத்தில் இருக்குது, எத்தனை பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி செம குவாலிட்டியான மாடுகள் நம்ம சேனலில் அப்டேட்டடாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கன்னு சொல்கிறது. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது அழகிய 2 பல் தலையீத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணுன ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய சூப்பர் குவாலிட்டி கிடாரிங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. மொட்டை டைப் மாடுங்க. ஒரு சாகிவால் கிராஸ் மாடு. சாகிவாலும் ஜெஸ்ஸியும் இரண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்படி ஒரு தரமான மாடு. இந்த மாட்டோட மடி அமைப்பு பாருங்கள், நல்லாவே இருக்குது. அதே டயத்தில் இந்த மாட்டோட குணத்தையும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாதுவான குணங்க. ரொம்ப அகல மடி கொண்ட மாடு, அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு சினை மாடுங்க. நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்குறது இது மாதிரியான செம குவாலிட்டியில் தான் மாடு கேட்குறாங்க. அப்படி இருக்குங்க மாடு பார்க்கறதுக்கு. எங்கே வாங்கினேன்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. ஒரு கட்டுத்தரையில் மாடு கட்டினாலும் இப்படி கட்டினாங்க, அந்த அளவுக்கு நறுக்குன்னு இருக்குது இந்த கிடாரி பார்க்கறதுக்கு. 2 பல்லில் மாடு நல்ல சைஸில் எந்த அளவுக்கு நீளத்தில் இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். அதே போல் முகலட்சணம் எப்படி இருக்குது பாருங்கள். மாட்டுக்கு ஒச்ச அவசரம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டி மாடாக அந்த மாடு அமைஞ்சிருக்கு. இல்லை நீளத்தில், நல்ல உயரத்தில், நல்ல சைஸில் இருக்குங்க இந்த கிடாரி பார்க்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே 13லேருந்து 15 லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. குறைவாக கறவை கொடுக்காது, 15 லிட்டரு குறையில்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. நல்ல ஒரு சைஸில் அருமையான குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதே போல் அந்த கழுத்துக்கிட்டலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு சதை சேருது அப்படின்றது. அது அது அந்த அளவுக்கு இருக்குன்னா மாடு அந்த அளவுக்கு நல்ல பில்டிங்கில் இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் அது. ஸோ இந்த மாடு நல்ல பால் ஃபேட்டு கொடுக்கும், கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். ஒரு ரூபா நெட்டி கொடுக்கலாம் பாலோட விலையை. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 77,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு மாடு வாங்கினா 10 வருஷத்துக்கு டெஃபினட்டாக இது நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக நின்று கறக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். அடுத்த ஈத்துக்கு கொடுக்குறதுனா கூட ஒரு 2ஆம் ஈத்துக்கு 6 பல்லில் மாடு வரும். நாமளும் நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். மாடு பெருத்துரும். அது நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் அமைஞ்சிருக்கு. பிடிச்சிருந்தா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.